இந்த வாரம் நீயா நானா நிகழ்ச்சியில் தெருநாய்கள் குறித்தான விவாதம் நடந்துச்சு. அந்த நிகழ்ச்சியை வந்து நீக்கணும், அது வந்து சமூகத்தினுடைய அமைதியை சீர்குலைக்குது அப்படின்னு சொல்லி விலங்குகள் நல வாரியத்தினுடைய கௌரவ தலைவர் விஜய் டிவிக்கு கடிதம் கொடுத்துருக்காரு. சமூகத்தின் அமைதியை சீர்குலைக்கிற அளவுக்கு அந்த நிகழ்ச்சியில் என்ன நடந்துச்சுன்னு கேட்டால் அப்போல்லாம் ஒன்றும் பெருசாக நடக்கலை. என்ன அந்த டாக் லவர்ஸ் நாங்கள் பேச வந்தவங்களை பூரா கோபிநாத்தும் மற்றவங்களும் வச்சு செஞ்சுட்டாங்க. அதனால தான் பதறி போய் அந்த நிகழ்ச்சியை தூக்கணும்னு சொல்லிட்டு இப்படிலாம் கடிதம் எழுதிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த டாக் லவர்ஸும் நாங்கள் வந்திருக்கக்கூடியவங்க யாருமே ஒரு வேலிடான பாயிண்ட்ஸை எடுத்து முன் வச்சு பேசவே இல்லை. எதுக்காக நம்ம ஸ்ட்ரீட் டாக்லாம் அப்படியே விட்டணும், அதுக்கெல்லாம் வந்து ஏன் முக்கியம், ஏன் வந்து அது அதிகமாக இருக்கணும் அப்படின்றதுக்கான எந்த விதமான முக்கியமான பாயிண்ட்ஸும் சொல்லல. அதை விட்டுட்டு நாங்களாம் வந்து டாக் லவர்ஸ், நாங்கள் வந்து சாப்பாடு போட்டோம், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி உருட்டிக்கிட்டு இருந்தாங்களே தவிர ஒரு ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை யாருமே அங்கே பேசவே இல்லை. அதே சமயத்தில் எதிர்த்தரப்பில் இருக்கவங்க ஏன் இந்த தெருநாய்க்களை கட்டுப்படுத்தணும், ஏன் அதை அப்புறப்படுத்தணும் அப்படின்றதுக்காக பல காரணங்களை முன் வச்சாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வாகனத்தில் போயிட்டு இருக்கும்போது ஒரு நாய் குறுக்க வந்துருச்சு, அந்த விபத்தில் என் குழந்தை இறந்துருச்சுன்னு ஒருத்தர் சொல்கிறாரு. இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் வெ வெறிநாய் கடிச்சதில் என்னுடைய உறவினர் இறந்து போயிட்டாருன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான பலரும் பல விஷயங்களை வந்து சொல்கிறாங்க. மனிதர்கள் இறப்பு சம்மந்தமான விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் கூட அந்த அந்த டாக் லவர்ஸ்ன்னு சொல்லிக்கிறவங்கலாம் அந்த எலைட் குரூப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக கேர் பண்ணிக்கிட்ட மாதிரி தெரியல. இருந்தாலும் வந்து சார் இதெல்லாம் வந்து உங்களுக்கு நடந்ததெல்லாம் நாங்கள் ரொம்பவே வருத்தப்படுறோம் சார், அதுக்காக வந்து நீங்கள் எல்லா நாயும் குறை சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு மொட்டுக்கட்டத்தனமாக நாங்கள் வந்து டாக் லவ் பண்ணுறோம், ஸ்ட்ரீட் டாக் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பகட்டான பேச்சை பேசுகிறாங்களே தவிர யதார்த்தத்தை புரிஞ்சு பேசவே மாட்டேன்ட்டாங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் தெருநாய்கள் அதிகமானதுக்கும் இந்த தெருநாய்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அதிகமானதுக்கு காரணமே இந்த டாக் லவர்ஸ் தான். ஏன்னா நம்ம நாட்டு நாய்கள்லாம் தெருநாய் ஆகிறதுக்கு காரணமே இவங்க தான். இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அறுபதாயிரம் எழுபதாயிரம் செலவு பண்ணி வெளிநாட்டிலேருந்து ஃபாரின் பிரீடை இறக்குமதி பண்ணி அதை ஏசி ரூமில் வச்சு வளர்த்துக்கிட்டு இருப்பாங்க. இதனால் நம்ம நாட்டு நாயெல்லாம் வளர்க்குறதுக்கு ஆள் இல்லாமல் அது தெருவில் சுற்றிக்கிட்டு இருக்கு. உண்மையிலே இவங்க டாக் லவர்ஸாக இருந்தாங்கன்னா இந்த மண்ணுக்கு சொந்தமான நாயை தான் இவங்க வளர்த்துருப்பாங்க. அப்படி இவங்கெல்லாம் அந்த மண்ணுக்கு சொந்தமான நாட்டு நாய்களையும் தெருவில் இருக்கக்கூடிய நாய்களையும் அடாப்ட் பண்ணி வளர்ந்துருந்தாலே இங்கே தெருநாய்களுடைய எண்ணிக்கை என்பது கட்டுப்படுத்தப்பட்டிருக்கும். ஆனால் அதெல்லாம் பண்ணாமல் ஃபாரின் பிரீடை வீட்டுக்குள்ளே வச்சு அதுக்கு பெடிகிரி அதெல்லாம் போட்டு வளர்த்துட்டு மிச்ச மீதியான கொண்டு வந்து ரோட்டில் போட்டுட்டு பார்த்தீங்களா தெருநாய்க்கெல்லாம் நாங்கள் சாப்பாடு போடுறோம், நாங்கள்லாம் டாக் லவர்ஸ்ன்னு சொல்லி செல்ஃபி எடுத்து அதை இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் பகுமானமாக போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே உங்களுக்கு தெருநாய்கள் மீது அக்கறை இருந்துச்சுன்னா இந்த பங்களா நாயெல்லாம் வளர்க்குறத விட்டுவிட்டு நம்ம தெருவில் இருக்கக்கூடிய நாட்டு நாய்களை அடாப்ட் பண்ணி வளங்க. அதுக்கப்புறம் வந்து இப்படி வாய்களையே பேசுங்க, அப்போ நாங்கள் ஏற்றுக்கிறோம். இல்லை இல்லை நாங்கள் ஃபாரின் பிரீடு மட்டும்தான் வீட்டில் வளர்ப்போம், தெருநாய் தெருவில் தான் இருக்கும், நாங்கள் வேணா சோறு போடுறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த தெருநாயினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கும் பொறுப்பேற்றுக்கிறதுக்கு தயாராக இருங்க. ஏன்னா அந்த தெருவுன்றது உங்களுக்கு மட்டும் சொந்தம் கிடையாது, இங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும், குறிப்பாக பார்த்தீங்கன்னா உடல் உழைப்பை சார்ந்திருக்கக்கூடிய மக்களுக்கும். அவன் அந்த தெருவில் தான் போகணும் வரணும். நீங்கள் சோறு போட்டு வளர்க்குற நாயால் அவனுக்கு ஏதோ கடியோ ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அவன் அவனை யார் பார்ப்பா, அவன் குடும்பத்தை யார் பார்ப்பான்? அப்போ அதுக்கெல்லாம் நீங்கள் பொறுப்பேற்றுவீங்களா? அப்படி பொறுப்புன்னு வரும்போது நழுவி ஓடக்கூடிய உங்களுக்கு தெருநாய் குறித்து பேசுவதற்கு என்ன உரிமை இருக்குது? அதான் என்னுடைய கேள்வி.